அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பத்தாம் வகுப்பு அறிவியல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடைபெற்ற வினாத்தாளுக்கான ஒரு மதிப்பெண் வினாக்களையும் முக்கியமான கேள்விகளையும் பார்ப்போம். நம்பர் ஒன்று தண்டு, ஸ்டெம்மு. நம்பர் டூ கொழுப்பு பொருட்கள், ஃபேட்டி மேட்டர். நம்பர் மூணு எட்டு புள்ளி மூணு ஒன்று J mole minus one K minus one. Number நாலு மின்னாற்றல், எலக்ட்ரிக்கல் எனர்ஜி. அடுத்து நம்பர் அஞ்சு restriction endonuclease, B restriction endonuclease. Number ஆறு ஆறு புள்ளி ஜீரோ ரெண்டு மூணு இன்ட்டு பத்தின் அடுக்கு இருபத்தி மூணு, ஏ ஆப்ஷன். நம்பர் ஏழு பி பிட்யூட்ரி சுரப்பி, பிட்யூட்ரி கிளாண்ட். நம்பர் எட்டு ஆப்ஷன் சி புக்கு உள்ளேருந்து கேட்டிருக்காங்க. இ மலர்கள் நிறம், மணம் மற்றும் தேன் சுரக்கும் தன்மையினை கொண்டிருக்கும். The flowers are brightly coloured, have smell and nectar. அடுத்து நம்பர் நைன் பொருளின் நிறை, mass of the object, option C. இரத்த ஓட்டத்தின் சரியான வரிசை இ ஏட்ரியம், வென்ட்ரிக்கிள், தமனி, சிரை, ஏட்ரியம், வென்ட்ரிக்கிள், ஆர்டிக்கிள், வெயின். பதினொன்று number C two C O two O two two C O two. சரிங்களா? அடுத்து நம்பர் பன்னெண்டு கார்சினோமா. அடுத்து கொஷின் ஆன்சர் ஓரளவு கொஞ்சம் ட்ரை டஃப்பாக தான் இருந்தது டூ மார்க்கில். ப பதினாலாவது கொஸ்டின் அதிக உருகுநிலை, அது முக்கியமான பாயிண்ட்டு. அப்புறம் துரு, துருவின் சமன்பாடு. அடுத்து மேடை என்றால் என்ன, அது இருபத்தி மூணாம் பாடத்துலேருந்து கேட்டிருக்கிறாங்க. மேடை ஸ்கிராச் சாளரத்தை திறக்கும் போது கிடைக்கும் பின்னணியை மேடை என்பர். அதுக்கடுத்தது சைனோ ஏட்ரியல் கணு, இதயத்தின் பேஸ்மேக்கர், இதய துடிப்புகளுக்கு மின்தூண்டலை தோற்றுவிக்கிறது. பின்முனையில் பாகங்கள் சிறுமூளை, பான்ஸ், முகுளம். அடுத்து இந்த பார்ட்ஸ் பாருங்கள், தைராய்டு சுரப்பியுடைய பகுதி, தைராய்டு குருத்தெலும்பு, பி தைராய்டு சுரப்பி, சி திரளை, டி குரல் வளை. அதுக்கடுத்து மெட்டாஸ்டசிஸ், புற்று செல் உடலின் தொலைவில் உள்ள பாகம் சென்று புதிய திசுக்களை அழிப்பது மெட்டாஸ்டசிஸ் என்று பெயர். அடுத்து இந்த சம் கரைசலின் பிஹெச் மதிப்பு நாலு புள்ளி அஞ்சில் பிஓஹெச்சை காண்க. P H plus P O H equal to பதினாலு, பிஓஹெச் ஈக்குவல் டு பதினாலு மைனஸ் பிஹெச், பதினாலில் நாலு புள்ளி அஞ்சு போச்சுன்னா ஒன்பது புள்ளி அஞ்சு. நிலைமத்தின் வகைகள், அந்த மூன்று வகைகள் எழுதி அதை விளக்கணும். அடுத்து இயற்கை கதிரியக்கம், செயற்கை கதிரியக்கம், கட்டுப்படுத்த முடியாது, கட்டுப்படுத்த முடியாத எழுதணும். அடுத்து அதனுடைய மின்னோட்டத்தின் வெப்ப விளைவை பயன்படுத்தி செயல்படும் இரண்டு மின்சாதனங்கள், மின் நீர் சுழற்றி, மின் சலவை பெட்டி, அது ரெண்டுத்தையும் எழுதணும். எம்ஜிஎஸ்ஓ ஃபோர், அதை அம்புக்குறி போட்டு புள்ளி எடுத்துகிட்டு ப்ளஸ் போட்டு எழுதி மெக்னீசியம் சல்பேட்டாகவும் நீராகவும் என்ன பண்ணுது, நீர் மூலக்கூறுகளிலிருந்து மாறுகிறது. அடுத்து சுவாச ஈவு, வெளியிடப்படும் கார்பன் டை ஆக்சைடு அளவுக்கும் உள்ளிடப்படும் ஆக்சிஜன் அளவுக்கும் இடையே உள்ள தகவு. அடுத்து இந்த என்ஏடிபிஹெச் டூன்னு அதுக்கு வரும் இருள் வினைக்கு. முயலின் பல்வாய்ப்பாடு ஒரு எளிமையான கொஸ்டின். இருபது முப்பத்தி மூணு பை பத்து இருபத்தி மூணு, ஐ ரெண்டு பை ஒன்று, C zero by zero, PM மூணு பை ரெண்டு, எம் ரெண்டு பை மூணு. தாவரங்கள் மற்றும் விலங்குகளில் யூப்ளாய்டி நிலை சாதகமானது ஏன்? பெரிய பழம் மற்றும் பெரிய பூக்களை உருவாகிறது, அதனால் இது சாதகமாக இருக்குது. நியூரான்களின் வகைகள்: ஒரு முனை நியூரான், இருமுனை நியூரான், பலமுனை நியூரான். வட்டார இன தாவரவியல் அடிக்கடி கேட்குற கொஸ்டின். காடழிப்பினால் ஏற்படக்கூடிய பெருவெள்ளம், மண்ணரிப்பு, வாழ்விடம், விலங்குகளின் வாழ்விடம் பாதிப்பு, ஆக்சிஜன் பற்றாக்குறை, கார்பன் டை ஆக்சைடு அதிகமாதல் போல எல்லாம். டிஎன்ஏ விரல் ரேகை தொழில்நுட்பத்தின் பயன்கள்: தடயவியல் தொழில் குற்றவாளியை கண்டுபிடிக்க பயன்படுகிறது. குழந்தை பிரச்சனையில் பெற்றோர் குழந்தையோட அப்பா அம்மா யாருன்னு கண்டுபிடிக்க அதை எழுதலாம். எந்த அமிலம் அலுமினிய உலோகத்தை செயல்படா நிலைக்கு உட்படுத்தும்? நீர்த்த அடர் நைட்ரிக் அமிலம், கான்சன்ட்ரேட்டட் நைட்ரிக் ஆக்சைடு. அடுத்து சம்மு, மோல்களின் எண்ணிக்கை ஈக்குவல் டு மூலக்கூறின் எண்ணிக்கை பை அவகாட்ரோ நம்பர். ஒன்று புள்ளி அஞ்சு நாலு இன்ட்டு பத்தின் அடுக்கு இருபத்தி நாலு பை ஆறு புள்ளி ஜீரோ ரெண்டு பத்தின் அடுக்கு இருபது ஒன்று பை நாலு ஈக்குவல் டு ஜீரோ புள்ளி ரெண்டு அஞ்சு மோல். குவிலென்ஸின் பயன்கள்: தூரப்பார்வை சரி செய்து உருப்பெருக்க கண்ணாடியாக பயன்படுகிறது. நிறப்பிரிகை, அதான் வெள்ளொளி கற்றையானது ஏழு நிறங்களாக பிரிகை அடையும் நிகழ்வு. போக்குவரத்து சைக்கிள் விளக்கில் சிவப்பு நிறத்தில் அமைக்கப்படும் காரணம் அதிக அலைநீளம் உடையது, குறைந்த அளவு சிதறல் அடைகிறது. நகரும் நுண்ணோக்கின் மீச்சிற்று அளவு, இது புக்குலேருந்து கேட்டிருக்காங்க, ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று மில்லி மீட்டர். எதிரொலி, ஒளி பாடத்துலேருந்து கேட்டிருக்கிறாங்க. அதனுடைய நிபந்தனைகள், மருத்துவ பயன்கள், ஒளியின் திசைவேகத்தை கண்டுபிடித்தல். அதுக்கு அடுத்தது ஒரே வெப்ப அழுத்த நிலையில் மூணு லிட்டர் ஆக்சிஜன், அஞ்சு லிட்டர் குளோரின் மற்றும் ஆறு லிட்டர் ஹைட்ரஜன் வாயுக்களை எடுத்துக்கொண்டால் எது அதிக எண்ணிக்கையிலான மூலக்கூறுகளை கொண்டிருக்கும்? அஞ்சு லிட்டர் குளோரின், அப்புறம் குறைந்த எண்ணிக்கையிலான மூலக்கூறு கொண்டு ஆறு லிட்டர் ஹைட்ரஜன். அதை என்ன பண்ணுன்னா அந்த அஞ்சு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு சிஎல்னு வரும். அஞ்சு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு முப்பத்தஞ்சு புள்ளி அஞ்சு போட்டால் அதிக எண்ணிக்கையான மூலக்கூறுகள் இருக்கும். ஏன்னா குளோரினுடைய அணு எண் வந்து முப்பத்தஞ்சு புள்ளி அஞ்சுன்றதால அதிகம் வரும், ஹைட்ரஜனுக்கு கம்மி. நவீன அணுக்கொள்கையின் கோட்பாடுகள். அடுத்து சேர்மம் ஏ முப்பத்தி நாலில் பி கொஸ்டின். சேர்மம் ஏ வந்து எத்தனாயிக் அமிலம், இந்த நிகழ்வின் பெயர் எஸ்டராக்குதல். அதான் அந்த ஆறு litre C L two six litre H two. அதுக்கு அடுத்து செயற்கை ஆக்சிஜன்கள், ஒத்த பண்புகளை கொண்ட செயற்கையாக தயாரிக்கப்படும் ஆக்சிஜன்கள் செயற்கை ஆக்சிஜன்கள். சூலகத்தின் அமைப்பு. அப்புறம் இந்திய பசுமை புரட்சியின் தந்தை எம்எஸ் சுவாமிநாதன். சரிங்களா? இது போன்ற அறிவியல் ப சம்பந்தப்பட்ட வினாத்தாள்களை பார்ப்பதற்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.